ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் வந்து தான் பொண்ணுக்காக எதை வேணால் செய்ய தயங்க மாட்டார். அந்த வகையில் தான் அவங்க பொண்ணு கேட்டதுன்னு புது மம்மிக்கே சம்மதிச்சார். ஸோ இந்த நிலையில் அவரோடக்கு நல்ல மனசுக்கு ஒரு நல்ல பொண்ணாக நம்ம ஹீரோயின் வந்தது அவர் மனசுலேயும் ஒரு சலனத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ஹீரோயினுக்கும் சரி விஜய் மேலே ஒரு சலனத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, வெண்பா குட்டிக்கு ரொம்ப அம்மாவை பிடிக்கும், நம்ம ஹீரோயினுக்கும் வெண்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாமே ஒன்று சேர்ந்து அமைஞ்சிருக்கு. இதை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தாங்க நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க அந்த குடும்பத்தில் இருக்கவங்க. ஆனால் இது எல்லாத்தையும் பின்னாடி ஏதாவது ஒன்று கலைச்சி விட்றதுக்கே போதும் பொண்ணுன்ற டீமோட ஆளுங்க இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வராங்க. ஸோ அவங்கள வச்சு செய்கிறாங்க பொண்ணு. என்ன நீ அப்படியெல்லாம் ஆள் இல்லை அப்படின்றாங்க. 3 பாம்புங்க சுற்றிட்டு இருக்குங்க, அதுங்க தான் இப்படி சொல்லியிருக்குன்னு செம்ம சிறப்பான பதிலடி நம்ம ஹீரோயினை வந்து கொடுத்தாங்க. ஆனால் போதும் பொண்ணும் சரி அந்த கூட இருக்கிறவங்களும் சரி எவ்வளோ வாங்கினாலும் அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு தொடச்சிக்கிட்டு போகிறவங்க தான். ஸோ வில்லங்களுக்கு இதுதாங்க பிடிச்சது. எல்லா டைமுமே முயற்சி பண்ணுவாங்க, ஏதோ ஒரு டைம் நமக்கு அமையும்னு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துவாங்க. ஸோ அதை வேணால் கற்றுக்கலாம், ஆனால் இது நல்லதுக்கு செஞ்சுருந்தாங்கன்னா வேறு லெவலில் வந்திருக்கும் அப்படின்றது தான் தோணணும். ஸோ இந்த நிலையில் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்றத விஷயத்த நல்லாவே கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க போதும் பொண்ணு. ஓ, அப்போ அக்ரிமெண்ட் போட்டு நீ நடிக்க தான் வந்திருக்கியா, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சபையில் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இவளை நீ அக்ரிமெண்ட் போட்டு நடிக்கிறதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, எவ்வளோ ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்க, பணத்துக்காக நடிக்க வச்சு ஒரு குழந்தை மனசை இப்படி பண்ணியிருக்கியா ஆ ஊன்னு பேசுகிறாங்க. இது எதுவுமே வெண்பா குட்டிக்கு புரியவே இல்லை. என்னடாடா நடக்குது, ஏன் அம்மாவை நடிக்கிறா கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்ற நிலையில் கேட்குறாங்க. ஸோ பொண்ணை தூக்கி ட்விஸ்ட் பண்ணி விட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடும்ன்றதுக்காக போதும் பொண்ணோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக போகுது. இதை ஸ்டாப் பண்ணணும், இந்த சுச்சுவேஷனை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரே வழி ஒரே அடி, நம்ம விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் கட்டாயமாக கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, இவங்க கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, இதையெல்லாம் போய் நிரூபிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறப்ப தான் வேறு லெவலில் இருக்கும். ஸோ வெண்பாவோட மனசுக்காக ரெண்டு பேருமே இதை செய்ய தயங்க மாட்டாங்க. ஸோ அப்போ தான் போதும் பொண்ணுக்கு செம பல்பு கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.